அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி சம்பந்தமாகவும் அந்த நிதி எங்கே இருந்து வரப்பட்டிருக்கின்றது, அது எப்படி அந்த நிதி பயன்படுத்தப்படுகின்றது, எந்த நாட்டிலே இருந்து வந்திருக்கின்றது, எந்த அமைப்புகளினாலே இந்த இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு இந்த நிதி வந்திருக்கின்றது என்பதனை விசாரணை செய்வதற்கான எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு செயற்பாடும் இல்லாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. ஏனென்றால் நாட்டிலே காலத்துக்கு காலம் ஏற்படுகின்ற, நாட்டிலே இருக்கின்ற பிரளயங்கள், நாட்டிலே ஏற்படுகின்ற அந்த பொருளாதார ரீதியான பின்னடைவுக்கும், அதே நேரம் ஆர்ப்பாட்டங்கள், நாட்டை பிரட்டுவதற்கான சதி முயற்சிகளுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி, அந்த நிதியின் மூலம்தான் இந்த பிரச்சனைகள் இந்த நாட்டிலே கூடுதலாக நடைபெற்று வருகின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்றால் வேறு நாடுகளிலிருந்து, வேறு சர்வதேச அமைப்புகளிடமிருந்து இந்த அரசியல் கட்சிகளுக்காக நிதி இங்கே கொண்டு வரப்படுகின்றது, மறைமுகமாக கொண்டு வரப்படுகின்றது. ஆகவே அந்த நிதியை வைத்து இந்த நாட்டிலே ஒரு குழப்பத்தை, பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது, அல்லது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லது இந்த நாட்டை குழப்புவதற்காக முயற்சிகள் ஏற்படுகின்றது. ஆகவே இதனை விசாரணை செய்வதற்காக, இந்த கட்சிகளுக்கு வருகின்ற நிதியை பார்ப்பதற்காக, இதனை ஆராய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் இந்த உயரிய சபையிலே கொண்டு வரப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி எங்கே இருந்து வருகின்றது என்ற வெளிப்படையான தன்மை இல்லாது இருப்பதன் காரணமாக பல அரசியல் கட்சிகள் அந்த நிதியனை வைத்து அவர்கள் இந்த நாட்டை குழப்புகின்ற செயற்பாடுகளிலும் ஈடுபடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த ஆட்சியானது, இந்த அரசானது அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன்.